Hello friends, நான் உங்கள் Mr.Crazyfer. நேத்துக்கு வெறும் Irfan reviews பத்தி நாம ஒரு வீடியோ பதிவிட்டிருப்போம். அதுல ஜெண்டர் பற்றி ரிவீல் பண்றது தப்பு என்றும் அது தண்டனைக்குரியது என்பதையும் நம்ம குறிப்பிட்டிருப்போம். நம்ம வீடியோ போட்டதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு பாலிமர் டிவில ஒரு செய்தி வந்திருந்துச்சு. அதுல Irfan ஜெண்டரை ரிவீல் பண்ணி வீடியோ போட்டதற்காக தமிழ்நாடு சுகாதாரத்துறை அவரிடம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அதை பற்றிய செய்தி தொகுப்பு உங்கள் பார்வைக்கு.
தமிழகத்தில் தடை விதிக்கப்பட்ட நிலையில யூடியூபர் Irfan வெளிநாட்டுக்கு சென்று தனது மனைவியை அழைத்துக் கொண்டு வெளிநாட்டில் தனக்கு பிறக்க போகும் குழந்தை ஆனா பெண்ணா என்று பார்த்ததுடன் அந்த ஆனா பெண்ணா என்ற குழந்தையை யூடியூப் மூலம் அந்த வீடியோவை பதிவேற்றம் செய்து சமூக வலைதளங்களில் அது வேகமாக பரவியது. இந்த நிலையில வெளிநாட்டில் பரிசோதனை செய்து வந்து தனக்கு பிறக்க போகும் குழந்தை இதுதான் என்று அறிவித்த யூடியூபர் Irfan மீது நடவடிக்கை எடுக்க சுகாதாரத்துறை மேற்கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் யூடியூபர் Irfan மீது விளக்கம் கேட்டு நோட்டீஸும் அனுப்பப்பட்டிருக்கிறது.
எனவே யாரும் பிளைண்டா யாரையும் சப்போர்ட் பண்ண வேணாம். ஒருத்தவங்க தப்பு செஞ்சா அது தப்பு தான். ஒருத்தவங்க நம்மளை பிடிக்கணும் என்பதற்காக அவங்க தப்பு செஞ்சா அது ரைட் ஆகாது. எனவே நாம கேட்டுக்கிறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், சமூக பொறுப்போடு வீடியோ பதிவிடுங்க, இந்திய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு வீடியோ பதிவிடுங்க. எனவே இது மாதிரி வீடியோ பாக்குறவங்களும் கொஞ்சம் பொறுப்போடு நடந்துக்குங்க. நமக்கு பிடிச்சவங்க எது பண்ணாலும் அது சரியாகாது. அவர்கள் தவறு செய்யும் பொழுது நாம் அதை சுட்டி காட்டணும், அவர்களுக்கு தெரியப்படுத்தணும். எனவே யாரையும் கண்மூடித்தனமாக ஃபாலோ பண்ணாதீங்க, சப்போர்ட் பண்ணாதீங்க.
தேவைக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கிறானுங்க. சுயநலமான உலகங்கிறது சரியா இருக்கு.
பட்டு கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி, பொல்லாத பூமி.